கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் வாழ்த்தலை தெரிவித்துக் கொள்கிறேன். விபத்துக்களை குறித்து பூர்வாங்கமாய் ஆராய்ச்சி செய்த அறிஞர்கள் சொல்லுகின்றார்கள், இந்த விபத்துக்கள் ஏன் ஏற்படுகின்றன? மனித கவனக்குறைவு, வாகனங்கள் பழுது, தரமற்ற சாலைகள், எதிர்பாராத நிகழ்வுகள், கவனத்தை ஈர்க்கும் செயல்கள், இப்படி பலவற்றை பட்டியலிட்டுக் கொண்டே போனாலும் இந்த விபத்திலே ஈடுபடுகிற அநேக ரிஸ்க் எடுக்க விரும்பினவர்கள், ஆம், இப்படியும் நேரலாம் அப்படியும் நேரலாம் என்று இருக்கும்போது துணிந்து ஒரு முடிவை எடுத்தவர்கள். ஒரு வாகனத்தை இன்னொரு வாகனம் முந்தி செல்லும் போது எதிரே வண்டி வந்தால் நாம் பொறுமையாக நிற்க வேண்டும் என்பதற்கு பதிலாக எதிரே வரும் வாகனம் வரும் என்பதாக நாம் முந்தி விடலாம் என்று சொல்லி முன்னாலே சென்றவர்கள். ரெண்டு வாகனங்களுக்கு இடையிலே போதிய இடைவெளி இருக்கிறது, எனவே நாம் போய்விடலாம் என்று சொல்லி போனவர்கள். ஏதோ ஒரு வகையிலே ஆபத்து இருந்தாலும் எனக்கு அது நேராது என்று சொல்லி துணிகரமாக முடிவெடுத்தவர்கள். ஆனால் அவர்கள் நினைத்த மாதிரி காரியங்கள் நடைபெறாதனால இந்த விபத்துக்குள்ளாகிறார்கள். ஆக எல்லா விபத்துக்களுக்கும் உள்ளார்ந்த ஒரு துணிகரம் தான் காரணம் என்று சொல்லுகின்றார்கள். ஆனால் பரிசுத்த வேதாகமம் தீமைக்கு நீங்கள் விலகி இருக்க வேண்டும், ஆபத்தை கொண்டு மறைந்து கொள்ள வேண்டும், புயல் கடந்து போகும் மட்டும் கண்மலையின் வெடிப்பிலே ஒளிந்து கொள்ளுகிறவர்களைப் போல தீமைகளுக்கு விலகி நீங்கள் உங்களை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என்று சொல்லுகிறது. நீதிமொழிகள் இருபத்தி ஏழு பன்னிரண்டு, விவேகி ஆபத்தை கண்டு மறைந்து கொள்கிறான், பேதைகளோ நெடுக போய் தண்டிக்கப்படுகிறார்கள். நீதிமொழிகள் நாலாம் அதிகாரம் பதினாலாம் வசனம், துன்மார்க்கருடைய பாதையில் பிரவேசியாதே, தீயோருடைய வழியில் நடவாதே. ஒன்னு கொரிந்தியர் ஆறாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனம், வேசித்தனத்துக்கு விலகி ஓடுங்கள், மனுஷன் செய்கிற எந்த பாவமும் சரீரத்துக்கு புறம்பாய் இருக்கும், வேசித்தனம் செய்கிறவனோ தன் சுய சரீரத்துக்கு விரோதமாய் பாவம் செய்கிறான். மறைந்து கொள், நடவாதே, விலகி ஓடு என்று சொல்லி பரிசுத்த வேதாகமம் நமக்கு போதிக்கிறது. சிலவற்றிலிருந்து விலகி மறைந்து கொள்ள வேண்டும். சில பாதைகளிலே பிரவேசிக்கவே கூடாது. சிலவற்றுக்கு விலகி ஓட வேண்டும். நான் ரிஸ்க் எடுக்கிறேன் என்று சொல்லி விபச்சாரம் என்னை ஒன்றும் செய்யாது, என்னை சுற்றிலும் நடந்தாலும் அது என்னை பாதிக்காது என்று சொல்லி துணிகரமாய் இருந்தால் அது நிச்சயமாய் நம்மை பாதிக்கும். அதற்கு விலகி ஓட வேண்டும். தீயோருடைய பாதையிலே நான் சென்றாலும் அவர்கள் செய்வதைப் போல் செய்ய போவதில்லை என்று சொல்லி துணிகரமாய் அவர்களுடைய பாதையிலே நடந்தால் நிச்சயமாய் தீமை நம்மை பிடித்துக் கொள்ளும். ஆபத்தை கண்டு மறைந்து கொள்ள வேண்டும். நாம் கண்மலையாகிய தேவகுமாரனுடைய நிழலிலே நாம் பாதுகாக்கப்படும் போது ஆபத்து கடந்து செல்லும், பாவங்கள் நம்மை கடந்து சென்று விடும். எனவே நாம் எச்சரிக்கையுள்ள ஒரு பயணத்தை மேற்கொள்ள வேண்டும். பரலோகம் என்ற ஒரு நித்தியத்தை அடையும் என்பதாக அநேகத்துக்கு விலகி நடக்க வேண்டும், விலகி ஓட வேண்டும், மறைந்து கொள்ள வேண்டும். இப்படியாக கர்த்தரை பற்றி கொண்டு நாம் செம்மையான பாதையிலே சென்றோம் என்றால் நித்தியத்திலே போய் சேர்வோம். இன்றைக்கும் கர்த்தர் தாமே அப்படிப்பட்ட நல்ல சிந்தனைகளை நமக்கு தந்தருள்வாராக. ஆமேன்.